வணக்கம், குளோரியானி, நாம் தமிழர் கட்சி சார்பா பேசுறேன். அதாவது அண்ணன் சீமான் அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையை நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து அதை பேசியே ஆகணும்னு ஒரு உந்துதல் வரும். ஏன்னா அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையுமே நம்மளுடைய எண்ணங்களுக்கு அப்படியே ஒத்து போறதா இருக்கிறனால தான். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மக்களுடைய பிரச்சனையாகட்டும் அங்க போய் அவர் முதல்ல நிப்பாரு. அதே மாதிரி நீங்க என்னதான் அவர்கிட்ட உட்கார்ந்து கேள்வியா கேளுங்க, அதுக்கும் அசராம பதிலடி பதில் கொடுப்பாரு. பேட்டியா மைக்கு கூட்டிட்டு கொண்டு போய் நில்லுங்க, அப்பவும் அசராம நின்னு பேசுவாப்புல. ஆஹ் மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசு, மாநில அரசு நக்கப்போர்களை எதிர்க்கணுமா, தைரியமா, தைரியத்தின் மொத்த வடிவமா அதையும் எதிர்ப்பாங்க. அதனால நமக்கு வந்து உண்மைதான் அண்ணன் சொல்ற மாதிரி, நீங்க வேணா சீமானை புறந்தள்ளலாம், ஆனால் சீமான் முன்வைக்கின்ற பேச்சுக்கள், முன்வைக்கின்ற அரசியலை நீங்க புறந்தள்ள முடியாதும்பாங்க. உண்மையிலே நமக்கும் அண்ணனுடைய அரசியலை பேசாம நம்மளாலையும் இருக்க முடியாது அப்படிங்கிறத இதுல நான் சொல்லிக்கிறேன். கடற்படை சங்கத்துல வந்து ஒரு நல்ல நிகழ்வு ஒண்ணு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. தலைமை செயலகத்துக்கு எதிரா எதிராக அமைந்த அந்த சங்கத்துல பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ அமைப்புகளின் கூட்டமைப்புகள்லாம் சேர்ந்து அண்ணன் சீமானு கிட்ட வந்து சில கேள்விகள் கேட்கிற மாதிரி. ஏன்னா இங்க வந்து திமுக, அந்த திருட்டு திமுக ஒரு பொய் பரப்புரை பண்ணி வச்சிருக்கு. எப்படின்னா அண்ணன் பாஜகவோட பி டீம், இவர் ஆர் எஸ் எஸ் ஆளு, கிறிஸ்தவங்களுக்கு எதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய் கட்டுமானத்தை கட்டி வச்சிருக்கு. அதை தகர்க்கணும்ட்டு ஒரு நல்ல கிறிஸ்தவ கூட்டமைப்பு, ஒரு அறிவார்ந்த அறிவார்ந்த கிறிஸ்தவ கூட்டமைப்பு போதகர்கள், ஆயர்கள் நினைஞ்சு இதை வந்து நம்ம மக்களுக்கு தெளிவுபடுத்துவோம். நிறைய பேர் பதிவுகள்லாம் வந்து கிறிஸ்தவர்கள் எல்லாம் சீமானை நாங்கள் அப்படி கேள்வி கேட்போம், எங்களுக்கு பதில் சொல்வாரா அப்படின்லாம் கேட்டீங்க இல்லையா? நீங்க எல்லாம் இதை பார்த்துட்டு வந்திருக்கணும் அவர்கிட்ட கேள்வி கேட்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு துப்பு இல்லை. நீங்க வந்து பின்னாடி இருந்து வீராவேசம் காட்டுவீங்களே தவிர நேர்ல வாய்ப்பு கிடைச்சாலாம் வந்து கேட்கவும் மாட்டீங்க. அதுக்கு உங்களுக்கு திராணியும் கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நூறு தடவை, ஐம்பது தடவை, பத்து தடவை, நாற்பது தடவை நாங்க வந்து பைபிளை வாசிச்சிட்டோம்னு சொல்லியும் நீங்க திருடர்கள் பக்கமா நிக்கிற அறிவு சார்ந்த அதிமேதாவிகளாச்சே. அதனால உங்களை ஒண்ணும் சொல்ல முடியாது. அதுல அண்ணன் தன் என்னெல்லாம் இது வரைக்கும் பேட்டியில தன்னுடைய நிலைப்பாட்டை, கிறிஸ்தவ மக்களுக்கு நான் யார் அப்படிங்கிறத அவர் பேசியிருந்தாரோ அதை கேள்விகள் மூலம் இன்னைக்கும் அதை பதிலளிச்சிருக்காரு. தமிழ் தேசிய வலையொலி எல்லாத்துலயுமே அவர் கொடுத்த கேள்வி பதில்கள் இருக்கு. போய் பார்த்து கிறிஸ்தவர்கள் தெளிவடைங்க. அவர் அழகா சொன்னார். ஒருத்தர் அதுல கேட்கும் போது நிறைய கேட்டாங்க, ஏற்கனவே கேட்டதான் சாத்தானின் பிள்ளைகள், அதுக்கு பதில் சொல்லிட்டாரு, சிறுபான்மை எல்லாத்துக்குமே அவர் பதில் ஏற்கனவே சொன்னதுதான், அதை அப்படியே சொன்னார், நிலை மாறாம சொன்னாருன்னு சொல்லலாம், அப்படி உறுதியா சொன்னாரு. அப்போ ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் கேட்கிறாரு, நீங்க வந்து வந்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கு என்ன செய்வீங்கன்னு. சத்தியமா எனக்கே பின்னாடி இருந்தா எனக்கே அது கோபமா தான் இருந்தது. கிறிஸ்தவர்களுக்கு என்னங்க தனியா செய்யணும், கிறிஸ்தவர்கள்னா கொம்பா, கிறிஸ்தவர்களுக்குன்னு தனியா என்ன செய்யணும்? இந்த கிறிஸ்தவர்கள் ஏன் இன்னும் சுயநலமாவே இருக்காங்கன்னா எனக்கு அப்ப தோணுச்சு. அண்ணனும் அழகா கேட்டாங்க, கிறிஸ்தவர்களுக்குன்னு நான் ஏன் தனியா செய்யணும்? நான் முதல்வர் ஆனா எல்லாருக்கும் எல்லாம் தானே செய்யணும். நான் ஒண்ணு செய்யறேன், விவசாயத்தை அரசு பணி ஆக்குறேன்னா அதுல இந்துக்களும் இருப்பாங்க, கிறிஸ்தவங்க. இதை அவர் சொல்லல, பட் அவர் சொல்ல வந்ததின் வெளிப்பாடா நான் சொல்றேன். இந்துக்கள் இருப்பாங்க, கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க, இஸ்லாமியர் இருப்பாங்க, தெலுங்கு மக்கள் கூட இருக்கலாம். இங்க இருக்கின்ற அந்நிய சமூகத்தினர், பிற சமூகத்தினர், பிற நாட்டவராக இருந்தா, பிற நாட்டவர்ல பிற சமூகத்தினர், மாநிலத்தவர், இவங்க இருந்தா கூட அவங்களுக்கும் அவங்களுடைய திறமையின் அடிப்படையில இல்ல வேலைகள் அந்த சதவீத பரவி இருக்கும் சதவீதத்தின் அடிப்படையில இல்ல தமிழ் வழி கல்வி கற்றோர் அப்படிங்கிற அடிப்படையில வேணா வேலை கொடுப்பாரா இருக்கலாம். இதெல்லாம் அவரு சொல்லும் போதே நமக்கு புரிய வேண்டாமா? கிறிஸ்தவர்களுக்கு என்ன செய்வீங்க? கிறிஸ்தவர்களுக்கு என்னங்க செய்யணும்? ஆளுக்கு ஒரு பைபிள் வச்சுட்டு தரணுமா? இல்ல வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒவ்வொரு ஆலயம் கட்டி தரணுமா? என்ன நீங்க சொல்ல வரீங்க? கிறிஸ்தவர்கள் தாங்க மக்களுக்கு செய்யணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிறிஸ்தவங்கிறத என்ன தெரியுமா? தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்றதுதான் கிறிஸ்தவம். நீங்க அடிப்படையை மாத்தி என்ன கேக்குறீங்க தெரியுமா? கிறிஸ்தவர்களுக்கு என்ன செய்வீங்கன்னு கேக்குறீங்க. டோட்டல் கிறிஸ்தவமே அடிபட்டு போயிருதுங்க. கிறிஸ்தவம் அப்படின்னாலே மத்தவங்களுக்கு நம்மள நம்மள மெழுகுவர்த்தி மாதிரி இயேசு எப்படி தன்னைத்தானே உயிர் பலி கொடுத்து உங்களை மீட்டு ரட்சித்தாரோ, அந்த பாவங்கிறத கழுவி விட்டாரோ, அது மாதிரி உங்க உயிரை கொடுத்தாவது நீங்க மற்ற மக்களை காப்பாற்றணும். அததான் கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்து செஞ்சாங்க. கல்லடி பட்டாங்க, ஆஹ் ரத்த வெள்ளத்துல மாய்ந்து போனாங்க, கேவலப்பட்டாங்க, நிர்வாணப்படுத்தப்பட்டாங்க, ஆஹ் தொப்பியில கஞ்சி வாங்கி குடிச்சாங்க. பெரிய பெரிய பணக்காரர்கள் இங்க வந்து சோத்துக்கும் இதுக்கும் கஷ்டப்பட்டு வெயில மழை பார்க்காம தான் ஒரு ஓலை குடிசையில உட்கார்ந்துகிட்டு ஆலயங்களையும் ஆஹ் மக்களுக்கு உட்கார்றதுக்கு திண்ணைகளையும் இந்த சின்ன சின்ன ஆஹ் பாதுகாப்பு அரண்களையும் கட்டி கொடுத்தவங்க அவங்க. அதுதான் அவங்க தியாக வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அதனால தயவு செய்து இனிமே கிறிஸ்தவர்கள் இந்த கேள்வியை எந்த தலைவன்டையும் கேட்காதீங்க. நீங்க வந்தா நாட்டுக்கு என்ன செய்வீங்கன்னு கேளுங்க, அதுதான் சரியான கேள்வியா இருக்கும். நீங்க வந்தா நீங்க சொன்னதெல்லாம் செய்வீங்களா? இல்ல திமுக அதிமுக மாதிரி வெற்று அறிக்கைகளா இருக்குமா? வெற்று தேர்தல் அறிக்கைகளா தான் இருக்குமா? வெற்று கொள்கையா இருக்குமா? இல்ல உங்களை நம்பலாமா? எங்களுக்கு உறுதிப்பட ஒரு உறுதியை கொடுங்க, அப்படி கேளுங்க. எங்களுக்கு என்ன செய்வீங்கன்னு தயவு செய்து கேட்காதீங்க. உங்களை அவர் துன்புறுத்த மாட்டாரு, அவருக்கு அது வேலை இல்லை. அவர் வந்து அந்த கடவுள் மறுப்பு கொள்கையில இருக்கும் போது எல்லா மதத்தையும் கிண்டல் அடிச்சாரு, எல்லா தெய்வத்தையும் அவர் கிண்டல் அடிச்சாரு. பொதுவா கடவுள் மறுப்பாளர்கள் எல்லா தெய்வத்தையுமே சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதுதான் அவர் சொன்னாரு, அதை அவர் ஒத்துக்கிடவும் செஞ்சாரு. அதனால அதுக்காக தலைவன் ஆன பிறகு ஒரு புரிதல் வந்த பிறகு எல்லா மதத்துக்கும் பொதுவானவராக தான் அவர் இருப்பாருங்கிறத அந்த காணொலியில சிறப்பா சொல்லியிருந்தாரு. ஆஹ் கிறிஸ்தவ மக்கள் மட்டும் இல்ல, பிஜேபியின் பி டீம்னு நினைச்சு குழம்பி போயிருக்கிற அத்தனை பேரும் நான் சொன்ன வலையொலிய பாருங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இங்க பிஜேபியின் பி டீம் பி டீம்ங்கிறீங்களே, யாரு பிஜேபியின் ஏ டீம் அப்படின்னு அவர் கேட்டிருப்பாரு. நான் பி டீம் தான், சரி அப்ப ஏ டீம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அது திமுக தானேன்னு. உண்மையிலே திமுக தாங்க ஏ டீம். பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறை வருது, ரெண்டு மூணு வருஷமா ஒரே ரைடா தான் இருக்குது. செந்தில் பாலாஜியில ஆரம்பிச்சு ஜெகத் ரட்சகன் வீடு, பொன்முருக பொன்முடி வீடு, அப்புறம் துரைமுருகன் அவர்கள் சார்ந்த இடங்கள், இறுதியில உதயநிதியோட நண்பர்கள் அப்படின்ட்டு, நண்பர்கள் மட்டும் இல்ல கருணாநிதி அவர்களுடைய பேரன், அதாவது முக முத்துவுடைய பேரன் நினைக்கிறேன், அவரை வரைக்கும் போய் அமுக்குற அளவுக்கு ரைடு நடந்துகிட்டு இருக்கு. இதுல எங்க தன்னுடைய தனையன் சிக்கி விடுவாரோ அப்படின்ட்டு அது வரைக்கும் நாங்க நிதி ஆலோசனைக்கு போக மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்த முதல்வர் எதுக்கு பறந்து விமானத்துல போனாரு? இப்ப ஏடிஎம் யாரு? ஐயா சாமி, நான் உங்க உங்களோட நட்புலதான் இருக்கேன், நம்ம நிதி ஆலோசனையா பேசிடலாம், உங்களுக்கு நிதி தானே வேணும், வாங்க ஆலோசனை போடுவோம் அப்படின்னு ஆலோசனை போட்டு அந்த நிதி ஆலோசனை வந்து எல்லா மந்திரிமார்களோட போடுற போடுறது. இது தனி தனியா ரகசிய நிதி ஆலோசனை போட்டு தலையாட்டிட்டு வாங்கி ஒரே நாள்ல உச்ச நீதிமன்றத்துல ஆஹ் அமலாக்கத்துறை ரைடுக்கு தடையை வாங்கியிருக்காங்கன்னா நீங்க எப்பேற்பட்ட ஏடிஎம் பாத்தீங்கன்னா அனகாபுத்தூர்ல ஒரு அவல குரல், அலறல் குரல், அங்க இருந்து குரல் வருது, அண்ணன் சீமான் அவர்களை வர சொல்லுங்க, அவர் வந்தாதான் இந்த இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும், விடியல் அரசு வந்து அவங்க குடும்பத்துக்கு தான் விடிஞ்சிருக்கு, எங்களுக்கு இடிதான் விழுந்திருக்கு அப்படின்னு அலறல் சத்தம். என்னன்னு பாத்தீங்கன்னா கூவம் நதிக்கரையோரம் வந்து இப்படி ஆக்கிரமிப்பு பண்ணி வீடை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அனகாபுத்தூர்ல நீதிமன்ற ஆணையை வாங்கிட்டு வந்து இடிக்கிறாங்க. அண்ணனும் ஏற்கனவே இதை இடிக்கிறாங்கன்னு தெரியும் போதே இதுக்கு முன்னாடியே போய் அண்ணன் வந்து இடிக்க விட மாட்டோம் அப்படின்னு பேசிட்டு வந்திருக்காங்க. இப்ப இடிக்கவே ஆரம்பிச்சுட்டாங்க. இடிக்கும் போது அண்ணன் வந்து போய் நின்னாங்க. அந்த உணர்வு குவியல்கள், அலர்கள் அலறல்கள் மத்தியில வந்து அண்ணன் வந்து ஆதரவா நின்னாங்க. இடிச்ச பிறகு என்ன செய்ய முடியும்? ஆஹ் மெஜிஷியனா அப்படி செங்கலை வச்சு கட்டி கொடுத்துட்டு உட்காருங்கன்னு சொல்றதுக்கு அழும் அழுகின்ற மக்களோட நின்று அழதான் முடியும். ஏன்னா இன்னைக்கு அழுற இடத்துலயும் கூப்பாடு போடுற இடத்துலயும் ஆர்ப்பாட்டம் பண்ற இடத்துலயும் உரிமைகளை பேசும் இடத்துலயும் தான் நாம் தமிழர் கட்சி இருக்குது. அதனால அண்ணன் செய்வதறியாது அதுல முழிச்சுக்கிட்டு ஒரு அஹ் இதுல நின்னாங்க. நின்று ஆறுதல் அளிச்சுட்டு வந்திருக்காங்க. இதுல சொல்ல போனா கலெக்டருக்கே பாடம் எடுத்துட்டு வேற வந்தாங்க. அவங்க கேட்கிற கேள்விகள் தான். இதுக்கு முன்னாடியே நிறைய இது மாதிரி அதிமுக ஆட்சிகள்லயே இது மாதிரி நடவடிக்கைகள் வரும்போது அவர் முன்வைக்கின்ற கேள்விகள் தான். எப்பா நீங்க ஐம்பது வருஷமா ஆண்டுட்டு இருக்கீங்க, உங்களுடைய அப்பா இல்ல அம்மையார் ஜெயலலிதா இல்ல எம்ஜிஆர் இப்படின்ட்டு இந்த திராவிட கட்சிகள் தான் நீங்க ஆண்டுகிட்டே வந்திருக்கீங்க. உங்களுக்கு ஆக்கிரமிப்புன்னு தெரியும் போதே அதை அகற்றிட வேண்டியதுதானே. நீங்க தான் அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு அனுமதியும் கொடுக்குறீங்க. கவுன்சிலருக்கு தெரியாம வீடு கட்ட முடியுமா ஒரு இடத்துல? அடுத்தது மின் இணைப்பு, அவங்களேவா வந்து உருளைக்கிழங்குல உயரமாட்டியா மின் இணைப்பு எடுத்துக்க முடியும்? ஆஹ் இல்ல தண்ணீர் தண்ணீர் வசதி கொடுக்குறீங்க. தண்ணீர் என்ன அவங்க கிணத்து தோண்டிய தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே அரசு அரசின் மேற்பார்வையில அரசின் உதவியால தான் அவங்களால பெற முடியும். அப்ப அந்த அரசு அதிகாரிகள் என்ன செஞ்சாங்க? உங்க மாதிரிதான் இருக்கும். தலை எப்படியோ வால்களும் அப்படிதானே இருக்கும். நீங்க கோடி கோடியா சுருட்டுவீங்க, அவங்க வந்து ஐம்பதாயிரம் பத்தாயிரம் ஆயிரம்னு ஆளுக்கு ஏத்த மாதிரி சுருட்டுவாங்க. இப்படி பணத்துக்காக எல்லா இணைப்புகளையும் கொடுத்துட்டு குச்சமே இல்லாம ஓட்டுக்காக போய் நிற்கும் போது கூட, ஓட்டுக்கு போய் நிற்கும் போது கூட இந்த திருட்டு திராவிடங்களுக்கு இது வந்து ஆக்கிரமிப்புன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு நீதிமன்ற படியேறி ஆணை வாங்கிட்டு வந்து இருக்கிறீங்கன்னா எவ்வளவு மோசமான ஆட்சி, மோசமான மனசு உங்களுக்கு. நீதிமன்றத்துக்கு போனது யாரு? நீங்க தான். திமுக அரசு தான் நீதிமன்றத்துக்கு போய் அதை ஆணை வாங்கிட்டு போயிருக்கீங்க. நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? நல்லா யோசிச்சு பார்த்தா அங்க வசிக்கின்ற சொகுசு வாசிகளுக்கு நீங்க ஒரு பார்க்க கட்டி கொடுக்க போறதுக்கும் இல்ல வேற ஏதோ ஒரு கார்பரேட்டுக்கு ஒரு நிறுவனங்களோ ஏதோ நடத்த போறதுக்காக இந்த மக்களை அகற்றுறீங்க. உங்களுக்கு வேலையே இதுதான். எங்கேயுமே ஒரு ஏழைகள் கொஞ்சம் அப்படி மூச்சு விட்டு வாழ்ந்துடக்கூடாது. எளிய மக்கள் ஒரு சின்னதா ஒரு வீடு கட்டி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இயல்பான வாழ்க்கை வாழ்ந்துடக்கூடாது. அவங்க அவங்க வயிற்றுல அடிச்சு பழைக்கிறதுல உங்களுக்கு அவ்வளவு ஒரு லாபம். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து ஆக்கிரமிப்பு, சரி இப்பதான் தூங்கி முழிச்சிட்டீங்க, இப்பதான் நீங்களே கஞ்சா போதையில இருந்து எழும்பிட்டீங்களோ என்னவோ தெரியல, உங்களுக்கு இப்பதான் இது ஆக்கிரமிப்புன்னு தெரியுது. அப்போ இந்த ஆக்கிரமிக்க விட்ட இந்த மின் இணைப்பு கொடுத்த அதிகாரிகளின் மீது என்ன நடவடிக்கை? இந்த தண்ணீர் இணைப்பு கொடுத்த அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை? அவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒரு ஃபைனை போடுங்க, அபராதத்தை விதிங்க, வசூல் பண்ணுங்க. எந்தெந்த மக்களுக்கு அவங்க என்னென்ன வகையில வீடு கட்டியிருக்காங்க, அதோட இப்போதைய மதிப்பு என்ன, எல்லாத்தையும் குறிப்பிடுங்க. ஆவணம் அவங்க ஆவணம் வச்சிருப்பாங்க இல்லையா, அதன்படி குறிப்பிடுங்க, புகைப்படம் எடுங்க. எடுத்து அவங்களுக்கு அந்த நஷ்ட ஈடா இன்னொரு இடத்துல போய் உட்கார முடியாத அளவுக்கோ இல்ல இன்னொரு இடத்துல போய் வீடு கட்டுற அளவுக்கோ அவங்களுக்கு அந்த தொகையை அரசாங்கமும் கொடுங்க. கவனிக்காம இவ்வளவு நாளும் விட்டீங்கல்ல, விட்டுட்டு அவங்கள்ட்ட இருந்து வரி வாங்கி கொளுத்தீங்கல்ல, ஓட்டு வாங்கி அரியணையில மாறி மாறி உட்கார்ந்தீங்க இல்லையா, அதுக்கு பிரதிபலனா நீங்க அவங்க என்ன அளவுல வீடு ஓட்டு வீடு கட்டி இருந்தாங்களா அதுக்குண்டான மரியா மதிப்பில்லான ரூபாயை கொடுங்க. ஆஹ் மாடி வீடு கட்டி இருந்தாங்களா அதுக்கு என்ன மதிப்போ அதுக்குண்டான ரூபாயை கொடுத்து அதையும் அரசு போடுங்க. மீதியை வந்து அந்த இது எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு கமிஷன் வாங்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு இணைப்புகள் கொடுத்து அத்தனை அதிகாரிகள்ட்ட இருந்து வசூலிங்க. ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு நீங்களும் உங்க அதிகாரிகளும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு கொஞ்சம் கூட நொந்துடக்கூடாது. ஆனா மக்கள்னா அவ்வளவு வெளிச்சவாய். இததான் அண்ணனும் கேட்டாங்க. இன்னைக்கும் குரலற்றவர்களின் குரலா இருக்கிறது அண்ணன் சீமான் தான். போய் நின்னாங்க. இன்னைக்கு கையை பிசைஞ்சுதான் நிக்க முடியும், நின்றுட்டு வந்திருக்காங்க, நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஒரு இறப்பு வீட்டுல போய் எப்படி அவங்க துக்கத்துல கலந்துக்குவோமோ, அவங்களுடைய சுமையை கொஞ்சம் வாங்கிக்க வாங்கிப்போமோ, அது மாதிரி அந்த துக்கத்துல கொஞ்சம் சுமையை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவ்வளவுதான் முடியுங்க, இதுக்கு மேல எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. எதுவும் செய்யற இடத்துல இன்றைக்கு நிலைமை இல்லை.